மே மாதம் 21ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 117:2. தந்தையே, உம்மை போற்றுகின்ற, உம்மை புகழுகின்ற, உம்மை ஆராதிக்கின்ற, உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம் அப்பா. எங்கள் அன்பு ஆண்டவரே, எங்கள் நேசரே, எங்கள் மீட்பரே, எங்கள் இரட்சகரே, எங்களுக்கு எல்லாமாவும் இருக்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, எங்களுக்கு தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் வழிநடத்துகின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமக்கு கோடான கோடி நன்றிகள் அப்பா. உமக்கு புகழ் பாடல் பாடுவதற்கு இந்த அதிகாலையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் உம் பாதத்தில் வந்திருக்கின்றோம். எங்களை நீரே முழுமையாக ஆசீர்வதித்தருளும் அப்பா. உம்முடைய ஆசீர்வாதங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா, கடந்த இரவு முழுவதும் இயேசுவே எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை கொடுத்து ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீர் எங்களை ஆண்டவரே எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் எங்களை வழிநடத்துகின்றீரே, அதற்காக நன்றி இயேசுவே. அப்பா, அருமையான காலை வேளையிலே நீர் எங்களை எழுப்பியதற்கு உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இப்ப எத்தனையோ மக்கள் இயேசுவே புதிய நாளை காணவில்லை, புதிய படைப்பை அவர்களுக்கு காண கொடுக்கவில்லை. ஆனால் நீர் எங்கள் மீது இரக்கம் வைத்து எங்களை உமது செட்டையில் மறைத்து வைத்ததற்காக நன்றி இயேசுவே. அப்பா, நாங்கள் எங்கு சென்றாலும் உமது கரத்தால் எங்களை வழி நடத்துகின்றீர். நாங்கள் முன்னும் பின்னும் ஆண்டவரே நீரே எங்களுக்கு துணையாளராக இருந்து எங்களை உமது தூதர்களை கொண்டு பராமரிப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய சித்தத்தால் எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துவதற்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா, இந்த நாளில் இயேசுவே எங்களை முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து எங்களை வழிநடத்தும். நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்தையும் குறித்து நீர் திட்டமிட்டு வைத்திருக்கின்றீர். அந்த திட்டத்தை இயேசுவே நாங்கள் நிறைவேற்றுவதற்கும் உம்முடைய தூய ஆவியின் கொடைகளையும் கனிகளையும் எங்களுக்கு பொழிந்தருளும் இயேசுவே. உமது ஆண்டவரே வல்லமையை நாங்கள் உணரும்படியாக செய்வீராக. உமது பிரசன்னத்தை விட்டு ஆண்டவரே நாங்கள் திரும்ப ஆண்டவரே நாங்கள் வெகு தூரம் செல்லாத பிள்ளைகளாக எங்களை மாற்றும் இயேசுவே. அப்பா, உமக்கு பிரியமான காரியங்களை நாங்கள் செய்யும்படிக்கு ஆண்டவரே உமது ஆண்டவரே வானதூதர்களை கொண்டு எங்களை ஆசீர்வதித்தருளும். உமது பரிசுத்த ஆவியை எங்களுக்கு தாரும் இயேசுவே. உமது பரிசுத்த ஆவியை நாங்கள் பேசுவது ஆண்டவர் நாங்கள் கேட்பதற்கு அப்பா எங்களுடைய செவிகளை திறந்தருளும் இயேசுவே. எங்களுடைய இதயம் ஆண்டவரை எப்பொழுதும் தகப்பனே உமக்காக உம்முடைய அன்புக்காக ஏங்குகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் அப்பா.
எங்களை ஆண்டவரே எங்களை எந்த ஒரு துன்பத்திலும் என்று ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரை விழுந்து விடாதபடிக்கு இயேசுவே ஆண்டவரே சாத்தானின் சோதனைகளுக்கு நாங்கள் ஆண்டவரை உட்படுத்தாதபடிக்கு தகப்பனே நீரே அப்பா எங்களுக்கு துணையாக நிற்பீராக. அப்பா இந்த நாட்கள் முழுவதும் இயேசுவே உங்களை உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் இயேசுவே தனிப்பட்ட விதத்தில் பெயர் பெயராக அவர்களை ஆசீர்வதித்து முழுமையான ஆண்டவரை அனுபவத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக நீரே அவர்களுக்கு கட்டளை பிறப்பித்தருளும். அப்பா தந்தையை வெளிநாடுகளுக்கு செல்லவிருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆண்டவரை நீரே ஆசீர்வதித்து அவர்களுடைய எதிர்காலம் வளமான எதிர்காலமாக மாறுவதற்கு அப்பா நீரே அங்குள்ள எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்தருளும் இயேசுவே. அவர்கள் பயணிக்கும் போது தகப்பனே அவர்களோடு பயணத்தில் நீரே இருந்தருளும் இயேசுவே. அப்பா எந்த தீங்கும் அவர்களுக்கு நேராதபடிக்கு இயேசுவே அவர்களோடு கூடவே இருந்தவர்களை பாதுகாத்து அப்பா உமது சிறகுகளை அவர்களை தாங்கிக் கொள்ளும் ஆண்டவரே. அப்பா இயேசுவே அவர்களோடு சக மனிதர்களையும் நீரே ஆசீர்வதித்து தகப்பனே உண்மையான ஆண்டவரே தொழில் முன்னேற்றம் கிடைக்கும்படியாக செய்வீராக. அப்பா தந்தையே படிக்கும் பிள்ளைகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம், வாலிப பிள்ளைகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. அப்பா அந்த ஊடகங்களுக்கு அவர்கள் ஆண்டவரை இரையாகாதபடிக்கு இயேசுவே அவர்களை நீரே பாதுகாத்துக் கொள்வீராக. அப்பா இயேசுவே ஊடகங்கள் மூலமாக தகப்பனே பிள்ளைகள் ஆண்டவரை சிதறுண்டு போகாதபடிக்கு இயேசுவே அவர்களுடைய ஆண்டவரே கண்களை பாதுகாத்தருளும் தகப்பனே. ஒவ்வொரு உடல் உறுப்புகளையும் இயேசுவே உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். அவர்கள் ஆண்டவரே கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக மாறும்படியாக செய்வீராக. அப்பா சாத்தானின் ஆண்டவரே ஆண்டவர் தூண்டுதலுக்கு அவர்கள் ஆண்டவரே இடம் கொடுக்காதபடிக்கு இயேசுவே அப்பா உமது ஆண்டவரே உமது ரெக்கைக்குள் அவர்களை வைத்து மறைத்து கொள்ளும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே பெரியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. பெரியவர்களுக்கு ஆண்டவரே ஏற்படுகின்ற ஆண்டவரே எல்லா விதமான ஆண்டவரே மன சோர்வுகள் ஆண்டவரே ஆண்டவரே தாங்க முடியாத இயேசுவே சோதனைகளை ஆண்டவரே நீரே அவர்களுக்கு பாதுகாத்தருளும் தகப்பனே. ஆண்டவரே அப்பா இயேசுவே அவர்களுக்கு நல்ல ஒரு உறவுகளை ஆண்டவர்கள் வளர்த்து கொள்ளும்படியாக இயேசுவே நீரே அவர்களுக்கு துணையாக நிற்பீராக. அப்பா தகப்பனே கடந்த காலங்கள் முழுவதும் தகப்பனே அவர்கள் எப்படி வாழ்ந்திருந்தாலும் கூட தகப்பனே பரவாயில்லை ஆண்டவரே இந்த காலங்கள் இயேசுவே ஆண்டவரே உம்மை அதிகமாக தேடுகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றும் தகப்பனே. அப்பா இந்த கடைசி காலத்தில் இயேசுவே ஆண்டவரே கடவுளோடு இணைந்திருக்கின்ற பிள்ளைகளாக மாற்றும் தகப்பனே. அவர்களுடைய உடல் சோர்வுகள் பலவீனங்கள் எல்லாவற்றையும் மாற்றி போட்டு தகப்பனே கடவுளுக்கு அப்பா உமக்கு பிள்ளைகளாக மாற்றும் இயேசுவே. அப்பா தந்தையே எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் இயேசுவே. குழந்தை செல்வத்திற்காக ஜெபம் செய்கின்றவர்களை நீரே ஆசீர்வதித்து அவர்களுக்கு ஆண்டவரே கற்பத்தின் கனியை ஆண்டவரை திறந்து கொடுத்து இயேசுவே ஆண்டவரே நல்ல ஒரு கனியை அவர்கள் பெற்றுக் கொடுக்கும்படியாக இயேசுவே நீரே அவர்களுக்கு தகப்பனே அவர்களை ஆசீர்வதித்தருளும்.
இயேசுவே, திருமணம் தடைகளை நீக்கி தகப்பனே ஆண்டவரே, திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து அவர்களுடைய ஆண்டவரே எதிர்காலத்தை ஆண்டவரே செம்மையாக இருக்கும்படியாக செய்வீராக அப்பா. இயேசுவே ஆண்டவரே கல்லூரி படிப்புக்காக ஆண்டவரே முயற்சி செய்கின்றவர்களை நிறைய ஆசீர்வதித்து அவர்களுடைய ஆண்டவரே கல்லூரி படிப்புகள் ஆண்டவர் தொடர்ந்து ஆண்டவரே படிப்பதற்கு ஆண்டவரே பொருள் உதவிகள் ஆண்டவரே உடல் உள்ள சுகத்தை அவர்களுக்கு கொடுத்தருளும் அப்பா. அப்பா தகப்பனை, வீடு கட்டுவதற்காக ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே ஆண்டவரே திட்டமிடுகின்ற குடும்பங்களை ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு இல்லத்தை அமைத்து கொடுத்தருளும் இயேசுவே. அப்படியாக இயேசுவே, குடிவெறியினாலும் ஆண்டவரே போதை கடுமையாகி கிடக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே நீரே தொட்டு குணப்படுத்தி ஆண்டவரே மீண்டும் ஆண்டவரே அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து இயேசுவே ஆண்டவரே கடவுளோடு இணைந்திருக்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றும் இயேசுவே. அவர்களுக்கு ஏற்படுகின்ற ஆண்டவரே சோதனைகளை அவர்களுக்கு ஆண்டவரே மீளுவதற்கு அப்பா உம்முடைய சக்தி அவர்களுக்கு கொடுத்தருளும் இயேசுவே. அப்படியாக தந்தையே, எங்களை ஒவ்வொருவரையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. எஸ் ராஜாவே, எங்களை பார்த்து ஆண்டவரே ஒரு முகம் ஆண்டவரே நீரே எங்களோடு பேசும் ஆண்டவரே. நீங்கள் பேசுவதை நாங்கள் ஆண்டவரே கேட்பதற்கு ஆண்டவரே ஆவலோடு இருக்கின்றோம் அப்பா. எங்களுடைய இருதயங்கள் ஆண்டவரே கடினப்பட்ட இதயங்களை ஆண்டவரே மாற்றி போட்டு தகப்பனே கனிவான இதயமாக மாற்றி இயேசுவே கடவுளுடைய அன்பை முழுமையாக சுவைக்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. இப்படியாக எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே பொறுப்பெடுத்து வழி நடத்தி அருளும். எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கின்ற எங்கள் அன்னை மரியே, நீரே எங்களுக்கு ஆண்டவரே மகனிடம் பரிந்து பேசி எங்களுக்கு ஆண்டவரே நல்ல ஒரு வரங்களை பெற்று தரும்படியாக இயேசுவே எங்களையே உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.